ஏ தீர்த்தமாடி மாற்றுருத்தியா ஏ திருநீற்று காப்பணிந்தியா ஏ வடக்கு கோட்டை வாசலில ஏ ஆயிரங்கால மண்டபத்தில் ஏ தங்க தூணுக்கு முன்னால ஏ மண்டி போட்டு நிப்பாளா ஏ முந்தானையே ஏந்துவாளா ஏ அம்பிகைய பார்வதியா ஏ ஆண்டவனின் மனதில் என்ன ஏ ஆயிரங்கால மண்டபத்தில் ஏ குழந்தைக்காக இருக்கும் போதே ஏ ஆண்டவன்ட சிவபெருமான் ஏ முன்னூறு மணி விளக்கு எப்ப முழு முழுன்னு எரிகுதையா ஏ நானூறு மணி விளக்கு ஏ அனல் விட்டு எரிகுதப்பா இந்த ஆண்டவன்ட சிவபெருமான் ஏ வண்டு போல வடிவம் கொண்டு ஏ தூண்டாத தூண்டாத மணி விளக்கு ஏ மணி விளக்கு ஏ தூண்டுவார தூண்டுவார சிவபெருமான் போடு.
காப்பணிந்து ஏ வந்தாச்சு வந்தாச்சு முன்னாலே அங்க பாருங்க ஏந்தது அங்க பாருங்க. ஏ வந்தாச்சு வந்தாச்சு. மனதிரண்டு இருக்கும் போதே சிவபெருமான் மணி விளக்கே எரியுதையோ மணி விளக்கே எரியுதப்போ சிவபெருமான் வடிவம் கொண்டு ஆமோ ஆமோ கொண்டு வார சிவபெருமான் ஆமோ ஆமோ
ஏ தூண்டாத மணி விளக்கு ஏ தூண்டுவார சிவபெருமான் ஏ மூன்று நல்ல முத்து பாரு ஏ முழு முழுன்னு விலகுதப்போ ஏ அம்பிகைய பார்வதியா ஏ சத்து மெல்ல பிடிக்கால ஏ அனைத்து மெல்ல பிடிக்கால ஏ கொத்து மெல்ல பிடிக்கால ஏ அம்பிகைய பார்வதியா இந்த ஆண்டவனி ஆண்டவனி இடமதியில ஏ இடமதியில ஏ அவசரமா அவசரமா வாரா ஓடியா.
விளக்கே சிவபெருமான் போடு போடு வந்தாச்சு வந்தாச்சு. ஒரு கொலை போடுங்க கொலை போடுங்க. பார்வதியா யாழே ஏய் யாழே ஆமோ ஆமோ வாராளே ஆமோ ஆமோ
இந்த ஆண்டவன் இடமதியில ஏ அம்பிகைய பார்வதியா ஏ ஆண்டவனின் இடமதியில ஏ குழந்தை வரம் கேட்டதுக்கு ஏ குழவிகள்ல தரலாமா? நான் பிள்ளை வேற கேட்டதுக்கு ஏ பேய் முண்டத்தை தரலாமா?
அங்க பாரு அங்க பாரு.
ஏ அம்பிகைய பார்வதியோ ஏ ஆண்டவனி இளமதியில ஏ அழுகுறால புலம்புறால இந்த ஆண்டவன்ட சிவமதியில ஏ அம்பிகைய பார்வதியா ஏ பிறந்த நல்ல குழந்தைக்குத்தான் ஏ உருப்பிடித்து தர வேண்டும் ஏ என்று சொல்லி ஆதிசக்தி ஏ ஆண்டவனி இளமதியில ஏ அழகுடனே சொன்ன போது ஏ ஆண்டவன் சிவபெருமான் ஏ பிரம்மணனை வரவழைத்து ஏ பிறந்ததொரு குழந்தைக்குத்தான் ஏ உருப்பிடித்து கொடுக்க வேணும் ஏ என்று சொல்லி சிவபெருமான் ஏ பிரம்மனோட இடமதியில ஏ இன்பமூடன் சொன்ன போது ஏ அழகு பிள்ளை பிரம்மதேவ ஏ பிறந்ததொரு குழந்தைக்குத்தான் ஏ கையும் நல்ல மூக்கோடு ஏ வாய் நல்ல வயிறோடு ஏ அழகுடனே உருப்பிடித்து ஏ அழகு உள்ள பிரம்மதேவே ஏ ஆதிசக்தி இடமதியில ஏ அழகுடனே கொடுத்த போது ஏ பிறந்ததொரு குழந்தைதான் ஏ குவா நல்ல குவா என்று ஏ குரல் ஓசை போட்டிடுமா?
அங்க பாருங்க அங்க பாருங்க. யாரு யாரு?
இந்த ஆதிசக்தி ஆதிசக்தி பார்வதியா ஏ பார்வதியா ஏ ஆண்டவேணி ஆண்டவேணி இடமதியில.
ஆமோ ஆமோ மதில. ஆமோ ஆமோ.
அப்படி ஆதிவள்ளி கைலாசத்திலே ஆதிபர சக்தியானவ ஆண்டவன் சிவபெருமானிடத்திலே பிள்ளைய தூக்கிட்டு ஓடிக்கிட்டு வாரா.
சரி, ஓடியாரா ஓடியாரா,
பிள்ளைன்னு நினைச்சா குழவி கல்லா கிடக்கு,
பேய் முண்டமா கிடந்து உருளுது.
அம்மி கல்லா கிடக்கு. உடனே ஆதிபர சக்தியானவா சொல்லுது, ஆண்டவா பரம்பொருளே, நான் ஆண் குழந்தை கேட்டதுக்கு இப்படி பேய் முண்டத்தை தரலாமா?
ஏன் பகவானே, இப்படி குழவிக்கல்ல கொடுக்கலாமா?
அதாவது இந்த பிள்ளைய யாராவது தான்னு சொன்னா நான் எப்படி கொடுப்பேன்?
இந்த பிள்ளை என்னத்துக்காக ஒண்ணுக்கு ஆகாது.
மூக்கும் இல்ல, மொழியும் இல்ல, வாயும் இல்ல, செவியும் இல்ல.
கண்ணு மூக்கு செவி வாய் வயிறு இல்லையே.
எனக்கு உருப்பிடித்து தந்தா இந்த பிள்ளைய நான் வச்சுக்கிடுதேன், இல்லைன்னா இந்த பிள்ளை எனக்கு வேணா நீரே வச்சுக்கிடும் அப்படின்னு சொல்லி ஆண்டவன் சிவபெருமானிடத்திலே ஆதிபர சக்தியானவர் சொல்லும் பொழுது ஆண்டவன் சிவபெருமான் பிரம்மதேவனை வரவழைத்த, ஐயா பிரம்மதேவா, இந்த பிறந்த குழந்தைக்கு உருப்பிடித்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது அந்த பிரம்மதேவன் கையு காலு மூக்கு செவி வாயு வயிறோடு உருபிடித்து கொடுக்கும் பொழுது குவா நல்ல குவா என்று குரல் ஓசை போடுகிறது.
சரி, வச்சுக்கிடுங்க வச்சுக்கிடுங்க. சரி, ஆமா தாயி. என்ன பிரம்மதேவன்? சரி, ஒன்பது உறுப்புகளை படைக்க. சரி,
கண்ணை உருட்டி அங்கே இங்கேயும் பாக்கு.
பாக்கு பாக்கு.
அப்படி ஆதிபர சக்தி ஆனவா ஆண்டவன் சிவபெருமானத்திலே சொல்கிறார், ஆண்டவா பரம்பொருளை, நீர் தந்த பிள்ளை நீரே பேர் வச்சிரும் அப்படி என்று சொல்லும் பொழுது இந்த ஆண்டவன் சிவபெருமான் எப்படி பேர் கொடுத்தார் தெரியுமா?
சரி, என்ன சொல்லுதா? என்ன? ஆமா, பிள்ளைக்கு பேர் கொடுங்க. சரி, என்னதாயி? எப்படி அம்மா?
நீ சுடர் ஒளியில் வந்து பிறந்ததாலே, ஏ பிறந்ததாலே ஐயா சுடலை என்று ஒரு பெயர் ஓடியா
பிறந்ததாலே ஒரு பெயரு பிறந்ததாலே.
ஐயா சுடர் ஒளியில ஏ பிறந்ததாலே என் சுடலை என்று என் ஓம்பயரு என் மணி விளக்குல என் பிறந்ததாலே என் பித்தடி என் பித்தடி என் மாடன் என்று என் ஒரு பெயரு என் உண்டமாக முண்டமாக உருண்டதால ஏன் உருண்டதால ஏன் முண்டசாமி முண்டசாமி ஓம்ப ஓடியா
ஆமா ஆமோ ஆமா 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 ஆமா. ஏய் ஆமா, முண்டசாமி உன் பேரு. வந்தாச்சு வந்தாச்சு, பித்தடி மாடசாமி.
ஐயா பித்தடி ஏன் மாடசுவாமி ஏன் ஆதாளி என் போட்டு வர்றா என் வல்லையத்தை என் கையில எடுத்து என் விளையாடி என் வாராற என் போடுங்க அம்மா என் போடுங்க அம்மா என் ஒரு குலவ என் பொண்ணான என் வன்கொலை கொலை போட தெரியாதா?
ஏய் எல்லாரும் கொலை பண்ணுங்க. ஆமா ஆமோ ஆமா, இது யாரு? ஆமா ஆமோ ஆமா, கொலை பண்ணுங்க கொலை பண்ணுங்க.
என் போடுங்கம்மா என் ஒரு குலவ என் ஒன்னானே என் மணி கொலவ என் முக்கா முக்கா என் மூணு தேரம் என் முத கொலவ என் போடுங்கம்மா என் பித்தேடி.
ஆமா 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 ஆமா.
போடி.
பித்தடி என் மாடசாமி என் வாராரு என் வாராரு என் ஆதாளி என் போடுதாரு என் நாலு மணி என் வெள்ளையம்மா என் அறையிலோரு என் சல்லடம்மா என் ஏழு மணி என் வெள்ளையம்மா என் இடையிலோரு என் செல்லடம்மா என் செல்ல புள்ள என் மாடசாமி என் ஆதாளி என் போட்ட வாரா என் ஐயாவானே என் உண்டசாமி என் முண்டமாக என் பிறந்த பிள்ளை என் ஆதாளி என் ஓட்டு வாரா என் அம்பிகையா ஏ அம்பிகையா என் சக்தி அம்மா என் வேப்பங்குலைய என் கையில எடுத்து என் ஆதாளி என் ஓட்டு வாரா என் வேப்பங்குலைய வேப்பங்குலைய கையில எடுத்து என் கையில எடுத்து என் விளையாடி விளையாடி வாரா ஓடியாத்தா
ஆமா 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 ஏ ஆமா ஆமா ஏ ஐயா ஏய் வருவாரு. வழி விடுங்க வழி விடுங்க. வரட்டு வரட்டு வா வா. ஆமா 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 ஆ ஆமா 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 விளையாடி வாராளே. ஆமா ஆமா ஏ சக்தி
எம்மா அம்பிகைய சக்தி அம்மா ஏ ஆதாளி போட்டு வர்ற ஏ திருசுலத்தை கையில எடுத்தியா ஏ விளையாடி வாரால ஏ பித்தடி மாடு ஏ பித்தடி மாட சுவாமி ஏ வீச்சருவா கையில எடுத்தியா ஏ விளையாடி வாராரு ஏ ஆன பந்த கையில எடுத்தியா ஏ ஆதாளி போட்டு வர்ற ஏ வேலை நல்ல வேலை ஐயா ஏ விளையாட இருசமையா ஏ அச்ச கொன்ற ஊருக்குள்ள ஏ அச்ச கொன்ற ஊருக்குள்ள ஏ ஆதாளி போட்டு வர்ற ஏ பித்தடி மாடசுவாமி ஏ பித்தடி மாடசுவாமி ஏ முண்டமாக பிறந்த பிள்ளை ஏ ஐயாவான முண்டை ஏ ஆதாளி போட்டு வர்ற ஏ அம்பிகைய சக்தி அம்மா ஏ திருசூலத்தை கையில எடுத்தியா ஏ விளையாடி வாரால ஏ சமயம் நல்ல சமயம் ஐயா ஏ சம்மதிச்ச நேரம் ஐயா ஏ பித்தடி மாடசுவாமி இந்த கிருஷ்ண நாடார் வகரையோ ஏ கிருஷ்ண நாடார் வகையறையோ நீ காக்க வந்த தெய்வம் ஐயா ஏ ஒண்ணு போல தெய்வத்தையும் நான் உலகத்தில வாக்களிய ஏ பித்தடி மாடே ஏ பித்தடி மாடசுவாமி ஏ ஆன பொந்த கையில் எடுத்தியா ஏ ஆகாளி போட்டு வர்ற உலக ஆன பொந்த ஒரு கையில ஏ வீச்சருவ வருகையில ஏ முண்டமாக பிறந்த பிள்ளை ஏ முண்ட மாடசுவாமி ஏ ஆகாளி ஓட்டு வர்ற ஏ வேலை நல்ல வேலை ஐயா ஏ பிள்ளையாட இருசமையா ஏ மாடசாமி வாசலில ஏ அம்பிகைய சக்தி அம்மா ஏ திருசுலத்தை எடுத்தியா ஏ ஆளாளி ஓட்டு வர்றா ஏ அப்பு நல்ல சிறையழகிய ஏ அரிடாமே தங்கையவா ஏ பொல்லாத சக்தி அம்மா ஏ ஆகாளி ஓட்டு வர்றா ஏ மணிவிளக்கிற பிறந்தவாக ஏ செல்ல புள்ள மாடசுவாமி ஏ ஆதாளி ஓட்டு வர்றா ஏ பித்தாடி மாடசுவாமி ஏ ஆன பந்தம் கையில் எடுத்தியா ஏ ஆதாளி ஓட்டு வர்றா ஏ சமயம் நல்ல சமயம்.
வா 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 வாங்க வாங்க வாங்க. கொலை பண்ணுங்க கொலை பண்ணுங்க. அது யாரு அது யாரு? ஏன் அங்க பாருங்க அங்க பாருங்க. ஏன் அங்க அங்க பாரு, எத்தனை பேரு?